மகாபெரியவாச்சரணம். கோயில்கள் அப்படின்னு நம்ம போனோம் அப்படின்னா அங்கே முக்கியமாக நம்ம எதை பார்க்கிறோம் என்றால் அங்கே இருக்கக்கூடிய யானை, யானையிடம் நாம் வாங்கக்கூடிய ஆசீர்வாதம். அப்படி ஆசீர்வாதம் வாங்குறதே மிகவும் மிக புண்ணியமான விஷயமாக நாம் நினைத்து அங்கே ஆசீர்வாதம் வாங்குகிறோம் இல்லையா? அப்படி ஒரு மகத்துவம் இருக்கக்கூடிய அந்த யானையிடம் ஆசீர்வாதம் வாங்குவதில் என்ன ஒரு ரகசியம்? எதற்காக எப்படி ஒரு விஷயத்தை நமக்கு வைத்திருக்கிறார்கள், அதில் என்ன நமக்கு கிடைக்கிறது அப்படின்னு பார்க்கணும் இல்லையா? அப்போ யானை அப்படின்னு சொன்ன உடனே நம்ம என்ன சொல்றோம் அப்படின்னா, தினமும் மூலிகை தாவரங்களை மட்டும் உண்டு வாழக்கூடிய மிருகங்கள், அந்த மிருகங்களில் பலமுள்ளதாக திகழக்கூடிய உயிரினம் யானை. ஆக தாவரங்களை உண்டு வாழ்ந்தாலும் பலசாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்வதற்கு ஒரு உதாரணமாக இருக்கக்கூடியது. அதற்கு அந்த தெய்வீக அம்சங்கள் அதற்கு இருக்கிறது. அதே மாதிரி உலகில் இருக்கக்கூடிய அந்த உயிரினங்களை நாசித்வாரங்கள், இரண்டு நாசித்வாரங்கள், அந்த இரண்டு நாசித்வாரங்கள் வழியாக ஒரே நேரத்தில் சுவாசிக்கும் தன்மை. இது என்ன அப்படி விஷயம்? இப்போ நமக்கும் இரண்டு நாசித்வாரங்கள் தானே இருக்கிறது. நாம் இந்த நாசித்வாரங்கள் வழியாக ஒரே நேரத்தில் சுவாசிப்பதில்லையா அப்படின்னா கிடையாது. இப்போ மனிதர்களாய நமக்கு எப்படின்னா 24 நிமிடங்களுக்கு ஒரு முறை நம்முடைய சுவாசம் ஒரு நாசித்வாரத்திலிருந்து இன்னொரு நாசித்வாரத்தில் மாறிக்கொண்டே இருக்கும். நம்ம அதை ஒரு தடவை நம்ம செக் பண்ணி பார்த்தா நம்மளுக்கே தெரியும். இப்போ இந்த சுவாசத்தை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த முறைப்படுத்தும் முயற்சிக்குத்தான் சரகலை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ யானைக்கு மட்டும்தான் இரண்டு நாசித்வாரங்கள் வழியாக ஒரே நேரத்தில் சுவாசிக்கும் தன்மை உண்டு. இப்போ இதை நம்ம எப்படி கொண்டு வரோம் அப்படின்னா பிராணாயாமம், வாசி யோகம் அப்படிலாம் நம்ம செஞ்சு இந்த ஒரு ஆன்மீக பயிற்சி முறையின் மூலமாக நம்ம கொண்டு வரோம். அப்படி செஞ்சோம் அப்படின்னா சுழுமுனை வாசி யோகம் அப்படின்னு இது சொல்றாங்க. அப்ப இயற்கையாகவே சுழுமுனை வாசி யோகம் இருக்கக்கூடிய யானை அதன் தும்பிக்கையை நம் தலையில் வைத்து ஆசீர்வாதம் செய்வதால் நமக்கு மகாலட்சுமியின் ஆசீர்வாதம் கிடைக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் இந்த ஆசீர்வாதத்தின் பின்னணியில் இருக்கக்கூடிய ரகசியம். மகாபெரியவாச்சரணம்.